பாஸ், உள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்க காலை க்ளீன் பண்ணிடட்டுமா? இப்போ நீங்க உள்ள போலாம். பாஸ் நில்லுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையை கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
சரி, சுத்தம் பண்ணி முடிச்சிட்டியா?
பாஸ், உங்க வாயை துடைக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க. இப்போ நீங்க ரொம்ப சுத்தமா இருக்கீங்க.
இப்ப எதுக்கு நீ இங்கேயே இருக்க?
உங்களுக்கு சேவை செய்யதான்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ரொம்ப சந்தோஷம். ஆ, சீக்கிரம் அரசே வாங்க.
என்னடா பண்ற?
இது தூங்குற நேரம்.
ஏய், எனக்கு தூக்கம் வரல.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. தூங்கு மூஞ்சி ராஜாவால இருக்க கூடாது. போங்க ராஜா, நீங்க கூலா இருக்கணும் தான் விசிறி விடுறேன். இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குல்ல? பாஸ், உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
உனக்கு புரியலையா? என்ன கொஞ்ச நேரம் தனியா விடு.
சீக்கி தான் நிஜமாவே ராஜானா எதுக்காக அவன் பப்ளு சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு?
சரியா சொன்ன.
ராஜாவா இருந்தா இப்படிதான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா?
பாபு தான் ராஜா. டீக்கு எதுக்கும் வேலைக்காகாத வெத்து வெட்டு. அரசு அதிகமா சாப்பிடாதீங்க, அரசே ரொம்ப நேரம் தூங்காதீங்கன்னு சொல்லுவான்.
என்ன தைரியம்டா உங்களுக்கு? உனக்கு என்னடா வேணும் சின்ன தெரியா? என்னோட அரசவையில நான் தான் உத்தரவு கொடுப்பேன்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாம் நீ தான் பண்ணுவ. சரிதான், அதை நீ ஏதோ சொல்லிக்கணும், சரியா?
நீங்க ஜூஸ் குடிக்கிறதுக்கான நேரம். பாஸ் எங்க இருக்கீங்க? பாஸ் எங்க இருக்கீங்க? பாஸ். ஓ, காலையில இருந்து உங்களை தான் தேடிட்டு இருக்கேன் பாஸ். பாஸ் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஏதோ ஒரு ஆர்டர் வந்துடுச்சு.
வாய மூடு. ராஜாவை பார்த்து நீங்க அப்படியெல்லாம் பேசவே கூடாது.
போயிட்டு வரோம் அரசு.
எனக்கு தெரிஞ்ச ராஜா எப்படி இருக்கணும்னு இவனுக்கு தெரியல.
ராஜா அவ்வளவு வேகமெல்லாம் போகாதீங்க, கீழே விழுந்துருவீங்க. காலை சுத்தம் பண்ணணும் ஞாபகம் இருக்குல்ல?
நீ ஒன்னும் ராஜா இல்ல. எனக்கு தோணும் போது நானே அதை செஞ்சுக்கிறேன்.
பாஸ், உங்க கையவாவது கழுவுங்க.
எனக்கு தெரியும்
பாஸ், கை கழுவாமலாம் சாப்பிடக்கூடாது.
எனக்கு கை கழுவாம சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும்.
ஆனா பாஸ், அப்படிலாம் சாப்பிடக்கூடாது.
வாயை கூட துடைக்க மாட்டேன் மாட்டேன். எனக்கு தோணும் போது தான் நான் தூங்குவேன்.
பாஸ் எந்திரிங்க, ஒரு ராஜா வந்துட்டு நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, ரூல்ஸ் இருக்குல்ல.
இந்த காட்டுக்கு நான் தான் ராஜா, நீ என்னோட வேலைக்காரன், புரிஞ்சுதாடா உனக்கு? என்ன எனக்கு நீ இனி தேவையே இல்ல. என் மூஞ்சிலே முழிக்காத போ.
ராஜா, அப்புறம் யார் உங்களை பாத்துக்குவா?
நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு, இந்த பக்கமே வந்துடாத, புரிஞ்சது இல்ல?
அரசே. உங்க உடம்ப நல்லா பாத்துக்கோங்க பாஸ்.
ஓ, இப்பதான் நிம்மதியா தூங்கின மாதிரி இருக்கு, எந்த தொந்தரவும் இல்லாம. இன்னைக்கு நாள் என்னுடையது. நம்ம ராஜாங்கத்துல என்ன நடக்குதுன்னு பாப்போம். ராஜாவா இருக்கிறது ஜாலியா தான் இருக்கு. எவ்வளோ அழகான நாள். ஒடியா, தண்ணி கொண்டு வா. ஓ ஓ ஆமால, நம்ம அவனை அனுப்பி வச்சிட்டோம். எனக்கு வேலையே செய்ய பிடிக்காது. அவன் இல்லைனா என்ன, எனக்கு எந்த கவலையும் இல்லை. டேய் பொடியா, என்னடா உதவி செய்ய மாட்டியா? பொடியா, பொடி பையா, நான் இவனை கண்டிப்பா மிஸ் பண்றேன். இப்போ பேசாம நம்ம அவனை போய் கண்டுபிடிக்கலாம்.
உன்னை சும்மா விட மாட்டேன். எதுக்காக இவ்வளவு மேல போய் தூங்கிட்டு இருக்க? என்ன சத்தம்?
நீ என் மேல தாண்டா உட்கார்ந்திருக்க தடியா.
டீக்கி
நம்ம பாஸ் நேரம் சாப்பிட்டுருப்பாரா? வாழைப்பழம். இதை ராஜா கிட்ட கொண்டு போய் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
அப்புறம் அவன் கிளம்பிட்டான்.
எதுக்காக இப்படி பண்ண?
எனக்கு எதுவுமே புரியல. அவன் என்கிட்டயே திரும்ப வருவானா?
எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
இதுக்கப்புறம் நீ இங்கே தான்டா இருக்கணும்.
ஓ பொடி பையா. ஓ எல்லாம் ஏன் தப்பு தான் பொடி பையா, எல்லாம் ஏன் தப்பு தான். ஓ பொடி பையா.
ஏ அங்க பாத்தியா அது லாகர்
அவனே தான். வா போலாம்.
ஏய் இரு, நானும் வரேன்.
ஹலோ, ஹாய், நான் தான் பேசுறேன். நான் இப்போ ஒரு குரங்கை பிடிச்சி வச்சிருக்கேன். இது உங்களுக்கு வேணுமா இல்ல வேண்டாமாப்பா சொல்லுங்க. வாயை மூடிட்டு அதான் பேசிக்கிட்டு இருக்கல்ல. என்னப்பா சரி நான் சொன்ன நீ கேபின் நம்பர் ஃபோர் பா. ஆமாப்பா அங்கேதான்ப்பா. சரி நீ எனக்கு இதுக்கு எவ்வளவு கொடுப்ப?
அவனை போய் காப்பாத்தணும்.
தெரியல, சத்தம் போடாம இரு.
ஓ ஆனா அவன்
ஒரு ஐடியா இருக்கு, என் கூட வா.
ஹே, கருவு கட்டவுடைய கண்ணு தெரியலையாடா. வாஹா சூப்பர்ரா. இப்பதான் பேசுனா அதுக்குள்ளேயே நீ நேர்லயே வந்து நின்னுகிட்டு இருக்க. நான் போய் அந்த குரங்கை எடுத்துட்டு வந்துடுறேன், நீ இங்கே நில்லு, ஓகேவா? சரிப்பா, நீ இதுக்கு எவ்வளவு கொடுப்ப?
இவனுக்காக நான் என்ன வேணாலும் தருவேன்.
நீயாடா நல்லா ட்ரை பண்ணடா பிராம்பிள். நீ நினைச்சது நடக்காதடா.
மாட்டிக்கிட்டோமே.
வெளியே வந்து உன் அழகான மூஞ்ச காட்டுறா பிராம்பிள்.
லாகர் வீக்.
அவ முகத்தை பார்க்கவே சகிக்கலையே.
இத வாங்கிக்கோ.
ஓ ஓடியா ஓடி பையா.
பாஸ்,
அந்த வேட்டைக்காரன் உன்னை அடிச்சானா?
இல்ல, என்ன சர்க்கஸ்க்கு விற்க போறானா.
என்ன, உன்னை என்ன தவிர யாராலையும் விற்க முடியாது. அந்த உரிமை இந்த ராஜாவுக்கு மட்டும்தான் இருக்கு.
புரிஞ்சுது பாஸ்.
என்னடா அமைதியா இருக்கு? என்னை பார்த்து அவங்க பயந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கிட்டடா வச்சுக்கிறீங்க? என்னதுடா இது? அந்த குரங்கு காணமே. அந்த குரங்கு எங்கடா போச்சு? என்னைய ஏமாத்தி விட்டாங்களே.
வாங்க, நம்ம போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
அடே, நிறுத்த போறீங்களா இல்லையாடா?
தம்பி ஓடு. தம்பி, நீ மாட்டிக்கிட்டியா என்ன?
அண்ணா இருடா, நானும் வரேன்.
அதெல்லாம் என்னோடதுடா, ஒழுங்கா என்கிட்ட கொடுத்துருக்கடா. அடே
டப்ளூ, உனக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணு இல்லை, நம்ம போலாம்.
ஹண்டர் வேக் கான் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. நான் உங்களை பிடிச்ச தீர்வண்டா. அச்சோ வலிக்குதே. டேய், உங்களை மறுபடியும் தப்பிச்சு விட்டாங்களே. ஓ, என்னதுடா அது? இது என்னவா இருக்கும்? லெட்டர் இருக்கு. வாவ், இது ஆர்டர் பண்ண ஹாலோவின் காஸ்டியூம் ஆச்சு. இது வர்றதுக்கு லேட்டா ஏழு மாசம் ஆயிடுச்சு. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்குடா. சூப்பர்ரா. இப்போ நான் இதை வச்சு அவங்கள பிடிச்சிட வேண்டியதுதான். உங்களை தாண்டா.
லா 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 லா. ஆ ஆ. லா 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 லா. ஆ ஆ. ம், அங்க என்னமோ சத்தம் கேட்டுதே. யாரோ இருந்த மாதிரி இருந்தது. ஆ, சரி பரவாயில்ல, யாரோ. ஆ, நான் வீட்டுக்கு போறேன். லா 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 ஆ லா லா. யாருமே இங்க இல்ல. ஆ, அச்சச்சோ, என் பைன் கோன் அங்க போயிடுச்சு. என் பைன் கோன், எனக்கு பிடிச்ச பைன் கோன். உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு ரொம்ப பயந்துட்டேன். உன்னை மறுபடியும் பிரிச்சு நான் இருக்கவே மாட்டேன்.
டேய் அண்ணா, உனக்கு கேட்டுதா? யாரோ அங்க கத்துறாங்க.
ஓ டேய் தம்பி, நடுராத்திரில ஏன்டா உளர்ற? நீ கனவு கண்டிருப்படா.
கனவு மாதிரி தெரியலையே. என் கனவுல வந்து யாருடா கத்துறது?
இதோ வந்துட்டடா குண்டனுங்களா, இன்னைக்கு சிக்கனிங்கடா. கனவு நாடா சொல்றீங்க? இப்ப நான் உங்களுக்கு காட்டுறேன்டா, அது கனவா இல்ல நிஜமானு.
ஆஹா, நீ தான் கடைசி. பயப்படாத, பத்திரமா வீட்டுக்கு போயிடலாம். ஆ, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். மறுபடியும் இன்னொன்னா. சரி போகலாம். நீ தான் கடைசின்னு நினைக்கிறேன். என்ன நம்ம போகலாமா? பூசணிக்காய். பூசணிக்காவை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? மான்ஸ்டர்.
டேய் அண்ணா, இப்ப கேட்டுதாடா?
ஆமாடா, என்னன்னு பார்க்கலாம் வா.
சரி.
இப்போ அந்த குண்டடுகளுக்கான நேரம்.
இரா.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்,
போற
என்னடா ஒன்றும் புரியல, அவங்க எங்க காணாம போனாங்க? இது அவங்க கால் தடம். நீங்க எங்க போனாலும் உங்களை விட மாட்டோம்டா.
இதுதான் நடந்துச்சு.
என்னது, காட்டுல மான்ஸ்டரா?
ஆ, பூசணிக்கா மான்ஸ்டர்.
பூசணிக்கா மான்ஸ்டரா? என்னவோ சரியில்லைன்னு தோணுதுடா தம்பி. எனக்கு தெரிஞ்சு அது ஹண்டர் விக்கா தான் இருக்கணும்.
ஓகே.
ஓகே.
சத்தம் போடாத, நாம இந்த பக்கமா போலாம்.
இங்க மட்டும் உண்மையான மான்ஸ்டர் இருந்ததுன்னா நம்மளோட கதையே அவ்வளவுதான்.
ஆ,
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் வந்து காப்பாத்துங்க. அச்சச்சோ, இந்த மான்ஸ்டர் மறுபடியும் வந்துருச்சு. அச்சச்சோ, அதேதான் அதேதான், காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
மான்ஸ்டர்,
இங்க பாரு தம்பி, நீ இத படிச்சு பாத்தியாடா தம்பி? இது ஒரு ஹாலோவின் காஸ்டியூம். ஹே வாரன், இங்க பாரு, நீ காட்டுல பார்த்த அந்த மான்ஸ்டர் இதுதானே?
ஆமா, இதே மான்ஸ்டர் தான் அது.
நாம அவனுக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லி கொடுக்கணும்.
அவன் நம்மள ஏமாத்திடலாம்னு நினைச்சிட்டான். அவன் பண்ணதையே அவனுக்கு நாம திரும்பி பண்ணி பார்க்கலாமா? பயம்னா என்னன்னு இப்ப அவனுக்கு காட்டுவோம். ஆமா, சூப்பரா தம்பி, வாடா, இன்னைக்கு அவன் கதையை முடிப்பட்டா.
ஓகே.
இங்க இல்ல, இங்கேயும் இல்ல. அட என்னடா இது, நடுராத்திரில அவங்க எங்கடா போய் தொலைஞ்சாங்க? எப்படியும் மாட்டாம போக மாட்டாங்க.
ரெடியாடா? இதான் நம்மளுக்கு ஒரே சான்ஸ்.
ஆஹா, இதை போட்டுக்கிட்டு மூச்சே விட முடியலடா. பேசாம நம்ம வீட்டுக்கே திரும்பி போவோம். என்னடா இது, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? இதெல்லாம் இதெல்லாம் எங்கிருந்துடா வந்துச்சு? இது கண்டிப்பா ட்ரிக்காக இருக்கும். எனக்கு ஒன்றும் பயம் இல்லை.
அடச்சே, அவன் பயப்படவே இல்லை. வா போலாம்.
நீங்க தோத்துட்டீங்கடா தம்பிகளா, இடத்த காலி பண்றீங்களா?
அவன் ஏ ஹர்பர், இது உன்னோட டர்ன்.
பயப்படல.
நீ போ.
இன்னொரு போலியான பம்கினு. ஏ பம்கி, இன்னைக்கு நான் ஒன்னதான் சமைச்சு நல்லா சாப்பிட போறேன். முதல்ல நான் ஒன்ன சுடணும்.
நான் எப்படி மிஸ் பண்ணேன்? என்ன நடக்குது? வெளியே வா, நான் பேசுறது கேக்குதா? ஏ பூசணிக்கா, ஒழுங்கா வெளியே வந்துரு, உனக்கு பயமா இருக்கா? இவ்வளவு பலமா இருக்கானே, இந்த விளையாட்டை யாரு விளையாடுறாங்க? ட்ரிக்குன்னு வந்துடுச்சுன்னா விக்கியை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுடா. அது பிரையர் தானே, என்னைய ஏமாத்த முடியாதுடா. ஓகே சரி, இப்போ பயம் காட்டுக்கடா பாப்போம். இன்னொன்னா இன்னொன்னு எத்தனை தலடா இருக்கு? அட கடவுளே, இதுக்கு வாய்ப்பே இல்லையே. காப்பாத்துங்க, என்ன விட்டுடுங்க. இதுக்கப்புறம் நான் இந்த பக்கமே வரமாட்டேன்.
வந்த வேலை முடிஞ்சது. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, நாளைக்கு அவனை இப்படியே பயம் காட்டலாம்.
ஆ, யா.